ஷீரடி சாய்பாபாவின் பிரசாதம் என்பது இந்தியாவின் ஷீரடியில் உள்ள ஸ்ரீ சாய் பிரசாதாலயத்தில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் உணவாகும். இது ஒரு சைவ உணவாகும். இது பெரும்பாலும் எளிமையானது மற்றும் ஆரோக்கியமானது என்று விவரிக்கப்படுகிறது. மேலும் இது சாய் பாபாவின் ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. இந்த பிரசாதத்தில் பொதுவாக பருப்பு, சாதம், சப்பாத்தி மற்றும் இரண்டு வகையான காய்கறிகள் அடங்கும். ஒரு இனிப்பு உணவும் பெரும்பாலும் சேர்க்கப்படுகிறது. இந்த பிரசாதாலயம் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு சேவை செய்கிறது. மேலும் அதன் செயல்திறன் மற்றும் சுகாதாரத்திற்காக பெயர் பெற்றது. உணவு தயாரிக்க ஒரு பெரிய சூரிய சக்தி அடுப்பு பயன்படுத்தப்படுகிறது என்று விசிட் ஷிர்டி தெரிவித்துள்ளது. ஷீரடி சாய்பாபா பிரசாத்தின் முக்கிய அம்சங்கள்: இலவசம் மற்றும் மிகுதியானது. ஸ்ரீ சாய்பாபா சன்ஸ்தான் அறக்கட்டளை பிரசாதாலயா ஏராளமான பக்தர்களுக்கு இலவச உணவை வழங்குகிறது. தினசரி வருகை பெரும்பாலும் 60,000 ஐத் தாண்டும் என்று கூறுகிறது. எளிய மற்றும் சைவ உணவு. இந்த உணவு மகாராஷ்டிரிய பாணியில் தயாரிக்கப்படுகிறது. அடிப்படை சத்தான சைவ உணவுகளை மையமாகக் கொண்டது. சுகாதாரமான மற்றும் திறமையான உணவு தயாரித்தல் மற்றும் பரிமாறுவதில் தூய்மை மற்றும் செயல்திறனை பிரசாதாலயா வலியுறுத்துகிறது. ஆன்மீக முக்கியத்துவம். இந்த உணவு பக்தர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாகவும் புனித யாத்திரை அனுபவத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் கருதப்படுகிறது. உணவுக்கு அப்பால் பிரதான உணவு ஒரு சிறப்பம்சமாக இருந்தாலும், பிரபலமான ஷீர்டி பேடா உள்ளிட்ட இனிப்புகள் போன்ற பிற பொருட்களும் பிரசாதத்துடன் தொடர்புடையவை. ஆன்லைன் பிரசாத். சில சேவைகள் உதி, புனித சாம்பல், உலர்ந்த இனிப்புகள் மற்றும் ஒரு புனித நூல் உள்ளிட்ட பிரசாதப் பொட்டலங்களை பக்தர்களுக்கு நேரடியாக அனுப்ப முன்வருகின்றன என்று குறிப்பிடுகிறது. பிரசாதாலயாவில் பரிமாறப்படும் உணவு சாய்நாத்தின் பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த உணவு முதலில் சாய்க்கும், பின்னர் ஆதரவாளர்களுக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. உணவில் பருப்பு, சப்பாத்தி, சாதம், இரண்டு வகையான காய்கறிகள் மற்றும் இனிப்பு ஆகியவை அடங்கும். இது அனைத்து பக்தர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஷீரடி சாய்பாபா பிரசாதம் நேரம். அலயா என்ற சொல்லுக்கு தங்குமிடம் என்று பொருள். அதனால்தான் இதற்கு பிரசாதாலயா என்று பெயரிடப்பட்டது. இது ஒரே நேரத்தில் 5500 பேர் அமரக்கூடிய ஒரு பெரிய சாப்பாட்டு மண்டபமாகும். இது தினமும் 100,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதத்தை வழங்க உதவுகிறது. பிரசாதாலயா ஒவ்வொரு நாளும் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். சீரடி சாய்பாபா பிரசாத் வரலாறு. சாய்பாபா தனது பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பிரசாதம் என்பது கோயில்களில் வழங்கப்படும் ஒரு புனித உணவு அல்லது பானமாகும். சாய்பாபா பக்தர்களுக்கு உணவு, பணம் மற்றும் பிற பொருட்களை பிரசாதமாக வழங்குவார். இது அவரது கருணை மற்றும் பரிவின் அடையாளமாக கருதப்படுகிறது.
சாய்பாபா தனது பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுப்பதன் மூலம் அவர்களின் பசியை மட்டுமல்ல, அவர்களின் ஆன்மீக பசியையும் போக்கினார். இன்றும் ஷீரடி சாய்பாபா கோவிலில் பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. சாய்பாபா பிரசாதம் பக்தர்களுக்கு ஒரு புனிதமான உணவாக கருதப்படுகிறது. மேலும் இது அவர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவும் என்று நம்பப்படுகிறது. சாய்பாபா பிரசாதம் என்பது ஒரு சின்னம். இது சாய்பாபாவின் கருணை மற்றும் அன்பை நமக்கு நினைவூட்டுகிறது.